السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ليلة القدر خير من ألف شهر. صدق الله العلي العظيم. الحمد لله. ரமதானுடைய 20வது தராவியை, 20வது நாளினுடைய தராவியை தொழுதுவிட்டு நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலாஹினுடைய கிருபையை கொண்டு ரமதானுடைய 19 நோன்புகளை நாம் வைத்து முடித்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது என்னன்னா, ரமதானுடைய நாட்களை 3 பங்காக பிரிப்பாங்க. ஒரு பங்கு, அதாவது ஒரு பத்து, முதல் பத்து அப்படின்றது அல்லாஹுடைய ரஹமத்து உண்டான பத்து, அல்லாஹுடைய ரஹமத்து கிடைப்பதற்கு உண்டான பத்து. அந்த நாட்களில் அதிகமாக ரஹமத்துக்காக வேண்டி நம்ம துஆ செய்யணும். ஏன் ரஹமத்துக்காக வேண்டி துஆ செய்யணும்? ரஹமத்து கிடைச்சாதான் சொர்க்கத்துக்குள்ளே போக முடியும். எவ்வளவு பெரிய அமல்கள் செஞ்சாலும் ரஹமத்து இல்லைன்னு சொன்னால் சொர்க்கத்துக்குள்ளே போக முடியாது. ஒன்று. ரெண்டாவது பத்து நம்ம சொன்னோம், மக்ஃபிரத்துக்கு உண்டான பத்து. அதனால தான் அதிகமாக நம்ம துஆக்கள் ஓதப்பட்டது, அல்லாஹு மக்ஃபிர் லனா துனூபனா, யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்திரு யா அல்லாஹ். இரண்டாவது பத்து என்பது மக்ஃபிரத், அதாவது பாவ மன்னிப்புக்கு உண்டான பத்து. இந்த பாவ மன்னிப்புக்கு உண்டான பத்துக்கள்ல எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச துஆவுக்கு ஆமீன் சொன்னாங்களோ, அந்த துர்பாக்கியான ஆட்கள்லேருந்து அல்லாஹ் தஆலா நம்ம பாதுகாத்து இந்த பத்துல வந்து ரெண்டாவது பத்துல வந்து நம்ம பாவ மன்னிப்பு தேட சொல்லியிருக்கான். அதனால நம்ம அதிகமாக அல்லாஹ் தஆலா இஸ்திக்ஃபார் செஞ்சுருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் வந்து அந்த பாவங்களை மன்னிச்சிருப்பான் இன்ஷா அல்லாஹ். மூணாவது பத்து சொல்றாங்க, இத்தகும் மினன் நார சொல்றாங்க. இத்தகும் மினன் நார்னா என்ன? நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய பத்து. மூணாவது பத்து என்ன? நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய பத்து. அதாவது ஒரு இடத்துக்கு போறோம்னு சொன்னா அந்த இடத்துக்கு டிக்கெட் என்பது வேணும். சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னா இந்த டிக்கெட் வேணும். என்ன? நரகத்தினுடைய விடுதலை, நரகத்திலிருந்து விடுதலை பெற்றுவிட்டோம் என்பதாக அந்த டிக்கெட் கிடைச்சாதான் நம்ம சொர்க்கத்துக்குள்ள போக முடியும். முதலாவது பத்துல நம்ம ரஹமத்து கிடைச்சிருச்சு அல்லாஹுது, ரெண்டாவது பத்துல நம்ம அல்லாஹ்விட்ட இருந்து பாவ மன்னிப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா, மூணாவது பத்துல அந்த டிக்கெட்டு கிடைச்சாதான் உள்ளக்க போக முடியும். கிடைக்கலன்னு சொன்னா உள்ள போக முடியாது. அதனால சொல்றாங்க, நோன்பு இஃப்தார் செய்யக்கூடிய நேரத்துல அதிகமா இந்த சிக்கர் ஓதணும். அல்லாஹும்மா அத்திக்னா மினன்னார், யா அல்லாஹ் எங்கள் நரக நெருப்பிலிருந்து நீ எங்களை பாதுகாத்துரு அப்படின்னு சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்தோன்னு சொன்னா, வழக்கமாக இந்த ரமதான் மாசம் இல்லாம மற்ற மாதங்கள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜுத் தொழுவாங்க.
காலையில் தஹஜ்ஜுத் நேரத்தில் எந்திப்பாங்க. எந்திரிச்சு ஒழு செஞ்சு அமைதியாக, எந்த அளவுக்கு அவங்க அமைதியாக இருப்பாங்கன்னா பூனையோட சப்தத்தை கம்மியாக, அதாவது வீட்டாருங்க கூட எந்திரிச்சிட மாட்டாங்க, அந்த அளவுக்கு பொறுமையாக எல்லா விஷயத்தையும் செய்வாங்க. ஆனால் ரமதானுடைய கடைசி 10 வந்துருச்சுன்னு சொன்னால் எல்லாரையும் எழுப்புவாங்க. அவங்க வந்து என்ன செய்வாங்க, இரவு முழுக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து முழிச்சிருப்பாங்க. வ ஐகத அஹ்லஹு, இன்னும் அவங்களுடைய வீட்டார்கள்லாம் எழுப்புவாங்க. எதற்காக வீட்டார்களை எழுப்புறாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது வந்து அத்திக்கும் மினன்னார், நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய இந்த 10. இன்னும் பார்த்தோம்னு சொன்னா லைலத்துல் கத்ர் கிடைக்கக்கூடிய 10. லைலத்துல் கத்ர்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிடலை. ஏன்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூடாரத்திலிருந்து வெளியே வராங்க. வெளியே வரக்கூடிய நேரத்துல 2 பேர் சண்டை போட்டுன்னு இருக்காங்க. அவங்க சண்டை போட்டுருந்ததை சமாதானம் பண்ணும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து மறக்கடிக்கப்பட்டாங்க. அல்லாஹ் தாலா சொல்லிட்டான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு. ஆனா அல்லாஹ் தாலா அந்த சண்டையினால, சண்டை ஏற்பட்டதுனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறக்கடிக்கப்பட்டாங்க. லைலத்துல் கத்ர் எந்த இரவு தெரியாது. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, 5 நாட்களை வந்து லைலத்துல் கத்ர் இருக்கு, அதுல ஏதாச்சும் ஒரு நாள் லைலத்துல் கத்ர் இருக்கு, அதனால கடைசி அந்த 10 நாள்ல ஒற்றைப்படையான இரவுல தான் லைலத்துல் கத்ர் வரும். நீங்க அந்த 10லயும் நீங்க என்ன செய்யுங்க, அமல்கள் செய்யுங்க, இபாதத் செய்யுங்க, ஜிக்ர் செய்யுங்க, குர்ஆன் ஓதுங்க, அதிகமாக தொழுவுங்க. அப்படி தொழுதாதான் அந்த லைலத்துல் கத்ர் நம்ம அடைந்ததற்கான நன்மை கிடைக்கும். ஏன் லைலத்துல் கத்ர் அடையணும்? லைலத்துல் கத்ர் எதுக்கு அடையணும் நம்ம அப்படின்னு கேட்டா, லைலத்துல் கத்ர்ல அன்றைக்கு ஒரு நாள் நம்ம தொழுதோன்னு சொன்னா குர்ஆன்ல வருது, லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட அந்த ஒரு இரவு இருக்குல்ல, அந்த ஒரு நாள் இரவு, அந்த லைலத்துல் கத்ரினுடைய அந்த ஒரு நாள் இரவு 1000 மாதங்கள் இரவை விட சிறந்தது. 1000 மாதங்கள் இபாதத் செய்வதை விட சிறந்தது. 1000 மாதங்கள்னா எத்தனை வருஷம்? 84, கிட்டத்தட்ட 84 வருஷம் நம்ம இபாதத் செஞ்சதுக்கு ஆகும். சில பேர் நினைப்பாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம் சொல்றாங்க, லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம் சொல்றாங்க, சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சம்பவம் சொல்றாங்க. பல நபிமார்களுடைய சம்பவம் கேட்கும்போது அவங்களுடைய வயசு 950, இவங்களோட வயசு 1000, 1500 எப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். அப்போல்லாம் அவங்களாம் நிறைய அமல் செஞ்சிருப்பாங்க. நமக்கு இருக்கிறது 50, 60, இதுல என்னத்தை நம்ம அமல் செய்ய முடியும்? நம்மளுடைய ஆயுஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கணுமே அப்படின்றதுக்காக தான் அல்லாஹு தாலா அந்த ஆயுசுக்கு பதிலாக, அந்த வயசுக்கு பதிலாக இந்த இடத்துல நமக்கு சிறப்பை கொடுத்து அதிகமான அமல்களை உம்மத்தை முஹம்மதியாவுக்கு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு பிரத்யேகமாக கொடுத்துருக்கா இந்த அமல்களை. இந்த அமல்கள் செஞ்சாலே அத்தனை வருடங்கள் அமல்கள் செஞ்ச நன்மை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா இந்த உம்மத்துக்காக வேண்டி பிரத்யேகமாக கொடுத்துருக்கான். அதனால தான் லைலத்துல் கத்ருனுடைய இரவுல யார் அமல் செய்கிறாங்களோ அவங்களுக்கு எத்தனை வருஷம், 84 வருஷம் அமல் செஞ்சதுக்கு உண்டான நன்மை கிடைக்குது. அதனால தான் லைலத்துல் கத்ரை நம்ம அடையணும்னு சொல்லி சொல்றாங்க. இமாம்களில் பார்த்தோன்னு சொன்னா 2 மாதங்களை 2 10 நாள், அதாவது ரமதானுடைய கடைசி 10 நாளையும் துல்ஹிஜ்ஜா அந்த பக்ரீத் வரும்ல, அந்த மாதத்தில் வரக்கூடிய ஆரம்ப 10 நாளையும் சிறப்பிற்குரிய மாதம் என்று சொல்கிறான். சிறப்பிற்குரிய நாட்கள், ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள், அமல்கள் அதிகமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நாள். அப்படி என்ன அமல்கள் அதில் நிறைய கிடைக்குது? சில இமாம்கள் சொல்கிறாங்க, துல்ஹிஜ்ஜாவுடைய மாசத்துல 5 கடமைகளும் செய்கிற மாதிரி வருது, அதனால தான் அது சிறப்பிற்குரிய மாதம். என்ன 5 கடமை? அந்த நேரத்தில் சதக்கா கொடுக்க முடியும், தொழுக முடியும், நோன்பு வைக்க முடியும், அரஃபா நோன்பு வைக்கிறோம்ல, அதுக்கடுத்து ஹஜ்ஜு செய்ய முடியும். இதை போன்ற அந்த 5 கடமை என்னெல்லாம் நம்ம மேலே 5 கடமை இருக்கோ அந்த 5 கடமைகளையும் நிறைவேற்றலாம். சில பேர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை லைலத்துல் கத்ர் இதில் அடங்கியிருக்கு, லைலத்துல் கத்ர் பெற்றோன்னு சொன்னால் அதில் 5 தான் இருக்குது, அதை விட இது டபுளாக பல மடங்காக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சில இமாம்கள் சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தோன்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பள்ளிகளில் பார்க்கும்போது யாத்திகாஃப் இருப்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. என்ன யாத்திகாஃப்ன்றது சும்மா கிடையாது, அல்லாஹுக்காக வேண்டி, அல்லாஹுக்காக நான் தனித்து வந்துட்டேன், வேறு யாரும் இல்லை, யாரும் தேவையில்லை, அல்லாஹுக்காக நான் தனித்து வந்துட்டேன். 10 நாள் அதிகமாக ஜிக்கர் செய்யணும், அதிகமாக தொழுகணும், அதிகமாக இபாதத் செய்யணும். இன்றைய காலத்தில் பொதுவாக வாலிப பிள்ளைங்க பார்த்தோன்னு சொன்னால் இந்த இயத்திகாஃபினுடைய தன்மை, இயத்திகாஃபினுடைய நேரத்தை வீணான நேரமாக, ஒரு விளையாட்டுள்ள நேரமாக ஆக்கிக்கிறாங்க. எப்படி பார்த்தோன்னு சொன்னால் சில பேர் பரவலாக பார்க்கக்கூடியது என்ன விஷயம்னு சொன்னால் ஏத்திகாஃபுக்கு வந்துடுவாங்க. ஏத்திகாஃப் வந்துட்டு கையில் மொபைல் கொண்டு வந்துடுவாங்க. ஏன் வீட்டில் உட்காந்து நோண்டுனா அம்மா அப்பா ஏதாவது சொல்லுவாங்க, தன்னுடைய தாய் தந்தையர்கள் ஏதாவது சொல்லுவாங்க, ஏன்பா ஃபோன் நோண்டுற, ஃபோன் நோண்டாத, குரான் ஓது, தொழுவ போ, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஏத்திகாஃபில் உட்காந்தா யார் கேட்க போறா, நம்ம ஜாலியாக தனியாக இருக்கலாம், யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு ஓரமாக உட்காந்து அந்த ஃபோன் நோண்டிட்டு கிடக்குறாங்க. ஏத்திகாஃபினுடைய அங்கத்தையே அவங்க மாற்றிடுறாங்க, ஏத்திகாஃபுக்கு உண்டான ஒரு பங்கையே அதை மாற்றிடுறாங்க, அதுக்குண்டான ஒரு அர்த்தத்தையும் மாற்றிடுறாங்க. ஏன்? அதை பற்றி அவங்களுக்கு விளங்கலை. யாத்திகாஃப்ன்றது அல்லாஹுக்காக வேண்டி தனித்து வந்துடணும். ஒரு வியாபாரி இருக்காங்கன்னு சொன்னால் அந்த வியாபாரி கூட ஒரு 10 நாள் இல்லை 3 நாள் வந்துட்டாருன்னு சொன்னால் அல்லாஹு தாலா பெரிய லாபத்தை அதில் காட்டுவான். சில வியாபாரிகள் நினைப்பாங்க, இல்லை இல்லை நான் கடையில் இருந்தால் தான் வியாபாரம் நடக்கும், நான் வண்டி ஓட்டினா தான் வண்டி ஓடும், நான் கடையில் இல்லைன்னு சொன்னால் வியாபாரமே நடக்காது, எங்கள் வீட்டில் நஷ்டமாகவே போவோம், எங்கள் வீட்டில் பறக்கத்தே இருக்காது அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. இது எதற்குண்டான அடையாளம்னு சொன்னால் பெருமைக்குண்டான அடையாளம். அல்லாஹு தாலா சொல்கிறான், பெருமை என்பது என்னுடைய ஆடை, என்னுடைய போர்வை, யாராச்சும் பெருமை எடுத்தீங்க அதுக்கடுத்து அவங்க அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அல்லாஹு தாலா ஒரு எச்சரிக்கை செஞ்சிடலாம். இது யாத்திகாஃப்ன்றது அல்லாஹுக்காக வேண்டி தனித்து பள்ளிவாசல்ல இருக்கிறது ஆண்களுக்கு. பெண்களுக்கு எப்படி பார்த்தோன்னு சொன்னால், தன்னுடைய கணவருடைய அல்லது தந்தையுடைய அனுமதியோட வீட்டிலேயே ஒரு இடத்துல உட்கார்றது. வீட்டில் ஒரு இடத்துல உட்காருன்னா வீண் பேச்சுக்களை பேசிகிட்டு இருக்கக்கூடாது. இபாதத்துக்கள் செய்யணும், தொழுகணும், மற்ற விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கணும். ஆனால் இந்த இபாதத்துக்கள்ல அதிகமாக ஈடுபடணும். அதிகமாக சஹாபாக்கள் அந்த காலத்தில் பார்த்தோன்னு சொன்னால், இந்த கடைசி 10 நாள், ரமதானுடைய கடைசி 10 நாள் வந்தாலே குர்ஆன் அதிகமாக ஓதுறதுக்குண்டான முயற்சிகள் ஏற்படுவாங்க. இப்போது ஆரம்பத்திலேருந்து நம்ம குர்ஆன் ஓதிருப்போம், டெய்லியும் ஒவ்வொரு ஜுசு ஒவ்வொரு ஜுசு ஒவ்வொரு ஜுசு ஒவ்வொரு ஜுஸாக ஓதிருப்போம். பிற ஒரு ஜுசு முடிச்சிருப்போம். ஒரு சில பேர் ரெண்டு ரெண்டு ஜுஸாக முடிச்சிருப்பாங்க. இதை கடைசி 10 நாளில் ஒரு சில பேரை நான் பார்க்குறது உண்டு, அதை அப்படியே பன்மடங்காக மாட்டிடுவாங்க. ஒரு ஜுசுன்றது 5 ஜுஸாக மாற்றிடுவாங்க. இந்த 10 நாளில் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு குரான் 3 குரான் போட்டி போட்டு போட்டி போட்டு ஓதுவாங்க. சஹாபாக்களும் இந்த மாதிரி தான் பெரும்பாலும் இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பள்ளியில் வந்து அதிகமாக பார்ப்பாங்க. பள்ளியில் வந்து பார்க்கும்போது சாலபா என்ற ஒரு சஹாபி, சாலபா என்ற சஹாபி அவங்க வந்து பள்ளியில் எப்போ பார்த்தாலும் அவங்க பள்ளியில் தான் இருப்பாங்க. அவங்க பேரை கூட அவங்களுக்கு புனை பேர் சொல்லி ஒன்று வச்சிடறாங்க. என்ன? ஹமாமத்துல் மஸ்ஜிதுன் நபவி, மஸ்ஜிதே நபவினுடைய புறா என்பதாக அவருக்கு பேர் வச்சுறாங்க. அவர் என்ன செய்வார்? பள்ளியிலேயே கிடப்பார், எப்போவுமே பள்ளியிலேயே கிடப்பார். ஏதாச்சும் வரும், சல்லல்லாஹு கையில் வரும், சல்லல்லாஹு மேலே கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டு பள்ளியிலே இருப்பாங்க. ஒரு நாள் கேட்குறாங்க, யார ரசூலல்லாஹ், என்னுடைய வருமானத்துக்காக வேண்டி ஏதாவது துவா செய்யுங்களேன் எனக்கு அப்படின்னு சொல்லி சாலபா ரலியல்லாஹு கேட்குறாங்க. அப்படியா, வேணாம்ப்பா இரு, போட்டோம் இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அந்த வறுமை என்பது குஃப்ரின் பக்கம் கொண்டு செல்கிறோம். ஒரு வாசகம் சொல்லுவாங்க அரபியில், காதல் ஃபக்ரு யகூனு குஃப்ரன். யாருக்கு வறுமை இருக்கோ, ஒரு சில பேருக்கு, எல்லாரையும் கிடைக்காது, யாருக்கு வறுமை இருக்கோ அந்த வறுமை என்பது குஃப்ரோட நிலைமைக்கு கொண்டு போயிடும். எப்படி குஃப்ரோட நிலைமைக்கு கொண்டு போயிடும்? நான் தான் அல்லாஹ் கிட்ட கேட்டே கிடக்குறேன், அல்லாஹ் கொடுக்கவே மாட்டேன், அல்லாஹ் இருக்கானா இல்லையா அப்படின்ற மாதிரி குஃப்ரனுடைய வார்த்தையை சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் என்பது நிறைய பேர்கிட்ட இருக்குது, நான் பார்த்துருக்கேன். இன்னும் பார்த்தோன்னு சொன்னால் சல்லல்லாஹு அதனாலே நீ பொறுமையாயிரு அப்படின்னு சொல்லி சாலபாவை சொல்லிடுறாங்க. சாலபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி முடிச்சோன்னு இன்னொரு வாட்டி கேட்குறாரு, யார் சொல்ல என்னுடைய வருமானத்துக்கு துவா செய்யுங்களேன். சரிப்பா, உன் வருமானத்துக்கு நான் துவா செய்கிறேன் அப்படின்னு சல்லல்லாஹு துவா செஞ்சுறாங்க. ஏன்? ஒருத்தருக்கு செல்வம் கிடைக்குதுன்னு சொன்னால் அவருடைய ஈமான் பறிபோறதுக்கு உண்டான முதல் காரணம் செல்வம் தான், காசு பணம் தான். சாலபாவை உதாரணமாக எடுத்துக்கலாம். எப்படி சாலபா அவங்க வந்து செல்வம் அவங்களுக்கு வருமானம் வருது, வருமானம் வந்தவொடனே ஒரு ஆட்டை வாங்குறாரு. அந்த ஒரு ஆட்டை மேய்க்க ஆரம்பிக்கிறார். அந்த ஒரு ஆட்டை மேய்க்க ஆரம்பிச்சோன்னே அந்த ஒரு ஆடு பண்ணையாகுது. பண்ணை ஆனோடனே தொழுவை அந்த ஆடு மேய்க்கிறதுக்காக போகிறாரு. அந்த நேரங்களில் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, பள்ளியில் வந்து பார்க்குறாங்க, எங்கப்பா சாலபா காணோம், அவர் ஆடு மேய்க்க போகிறாரு, அங்கங்கேயே அப்படியே தொழுதுக்கிறாரு, நேரம் கிடைக்கும்போது அந்த நேரத்தை தொழுதுடுறாரு. அப்படியா, சரி சரி.
திரும்பியும் ரொம்ப நாள் காணோம். என்ன, ஒவ்வொரு நாளைக்கு வக்து ஒரு வாட்டி ஆச்சு பள்ளிவாசலுக்கு வந்து 4 வக்து வெளியே தொழுவார். இப்போ பார்த்தா வாரத்துக்கு ஒரு நாள் வர மாதிரி இருக்குது, வாரம் முழுக்க காணோம். திரும்பி கேட்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்கப்பா போனார் சாலபா? அவர் கொஞ்சம் வியாபாரத்தில் மூழ்கிட்டாரு. அப்படியா? இதே போல தான் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கூட எப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு தொழுதுகிட்டே இருக்காங்க. ரமதானுடைய மாதம் வந்தால் மட்டும் தொழுதுகிட்டே இருக்காங்க. ரமதான் மாதம் முடிஞ்சிச்சா எனக்கும் பள்ளிக்கும் தொடர்பே கிடையாது, நான் வேற பள்ளி வேற, பள்ளி யார் கட்டினது, யார் வீடு அது அப்படின்ற மாதிரி எந்த ஒரு தொடர்பு இல்லாத மாதிரி ஆயிடுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, அல்லாஹ்வுடைய அர்ஷு கீழே இடம் வேணும்னு சொன்னால் யார் பள்ளியோட தொடர்புடையவர்களாக இருக்காங்களோ, அதனால தான் ஏத்திகாஃப்க்கும் அந்த நன்மையை கொடுக்குறாங்க. என்ன, யார் பள்ளியினுடைய தொடர்பில் இருக்காங்களோ, தொழுகையினுடைய எதிர்பார்ப்பில் இருக்காங்களோ, அவங்களுக்கு வந்து அல்லாஹுடைய அர்ஷு கீழே கியாமத்தினாலும் எந்த ஒரு நிழல் இருக்காது, அல்லாஹுடைய அர்ஷு மட்டும்தான் இருக்கும். அது கீழே, அதுக்கு அந்த நிழலுக்கு கீழே அல்லாஹு தாலா இடம் கொடுப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ உள்ள மக்கள் ஜும்மா டு ஜும்மா மாறிடுறாங்க. ஃபஸ்ட்டு இருந்துச்சு வக்த், ஒரு நாளைக்கு ஒரு வக்தாச்சு தொழுவாங்க. அதுக்கடுத்து இப்போ செல்வம் பெருக பெருக ஜும்மா டு ஜும்மா, இந்த ஜும்மா தொழுதாங்கன்னா அடுத்த ஜும்மா, இன்னும் கொஞ்சம் செல்வம் அதிகமாகிடுச்சுன்னா இந்த ஈது தொழுதாங்கன்னா அடுத்த ஈது, இன்னும் கொஞ்சம் செல்வம் ஆயிடுச்சுன்னா அந்த ஈது கூட இல்லாமல் சில பேர் போயிடுது. நவுதுபில்லா, அல்லாஹ் நம்மளை அதுலேருந்து பாதுகாக்கணும். நான் எதுக்காக இந்த விஷயத்தை சொல்ல வரேன்னு சொன்னால், அதிகமான இபாதத்துகள் செய்யணும். இன்னும் அந்த இபாதத்துகளில் நம்ம ரமதான் மாதத்தில் ஈடுபடுத்தி அதிகமாக அல்லாஹ் தாலத்தை பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹுடைய ரஹமத்தை பெற்று நரகத்திலிருந்து விடுதலை பெறக்குண்டான டிக்கெட்டை நம்ம வாங்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா நம்ம அனைவரும் நரகத்திலிருந்து பாதுகாப்பானாக. இன்னும் நம் மீது நரகத்தை ஹராமாக்கி சொர்க்கத்தை வாஜிபாக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.